கனியார் வாழ்க பண்போடு சிந்தாமணி. நமது தம்பிமணி இங்கே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தளம் உங்கள் மனதை நேர்மறை எண்ணங்களால் நிரப்ப, உங்கள் வாழ்க்கையில் மேலாண்மை தர உதவும். இன்றைய காணொளியை முழுமையாக பாருங்கள், கேளுங்கள். வாங்க காணொளிக்கு செல்லலாம். சாகாவரம் பெற்ற எட்டு சிரஞ்சீவிகள். இந்து புராணங்கள்படி சாகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஷ்ட சிரஞ்சீவிகள் யார் என்று பார்க்கலாம். அஸ்வதமா, மகாபலி, வியாசர், அனுமன், விபீஷணன், கிருபாச்சாரியார், பரசுராமர், மார்க்கண்டேயர். அஸ்வதமா மகாபாரதத்தில் துரோணாச்சாரியின் மகன். அவருக்கு மகாபாரத யுத்தத்தில் இறந்ததற்கு பிறகும் சாபம் மூலம் சாகாத வரம் கிடைத்தது. மகாபலி பகவான் வாமனுடைய வாமனுடன் தொடர்புடைய மகாபலியை பகவான் வாமனன் பாதளத்தில் அனுப்பி வைத்த பின்னும் அவர் இதுவரை உயிருடன் வாழ்கிறார் என நம்பப்படுகிறது. வியாசர் மகாபாரதத்தை எழுதியவர். அவர் ஆன்மீகத்திலும் அறிவிலும் சிறந்தவர். அனுமன் ராமாயணத்தில் சிரஞ்சீவி மற்றும் பகவான் ராமனின் மிகுந்த பக்தர். விபீஷணன் ராவணனின் சகோதரர். அவர் தர்மத்திற்கு ஆதரவாக இருந்ததற்காக வாழ்ந்து வருகிறார். கிருபாச்சார் மகாபாரதத்தில் ஈடுபட்ட மற்றொரு தேசிய ஆசிரியர். பரசுராமர் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒருவர். அவருக்கு எப்போதும் சாகாத வரம் உள்ளது. மார்க்கண்டேயர் சிவனின் அருளால் இளமையாகவே சாகாமரம் பெற்றவர். அஸ்வதமா பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தில் துரோணாச்சாரியின் மகனாவார். குரு சக்தியின் மிக சக்தி வாய்ந்த வீரர். அவர் இறுதியில் திரௌபதியின் மக்களை கொன்றதற்காக சிறுபார்த்தனால் சாபம் வழங்கப்பட்டார். சாபத்தின்படி அவருக்கு மனிதர்கள் மத்தியில் நிலைத்து துயரமும் தனிமையும் சாகாத நிலையும் கிடைத்தது. இந்த சாபம் காரணமாக அவர் யுகங்கள் முழுவதும் பூமியில் அலைந்து திரிவதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அதாவது உயிரோடு வாழ்வதும் ஒரு சாபம்தான்னு அஸ்வதாமாவோட கதை சொல்லுது. மகாபலி மகான் வைரவ குலத்தில் பிறந்த தகுதியான அரசர். பகவான் வாமனன் அவரை சோதிக்க மூன்று அடிகள் நிலம் கேட்டார். மகாபலி தனது உறுதியினால் அனைத்து தன்மையும் தியாகம் செய்தார். இறுதியில் வாமனன் அவரை பாதாளத்தில் அனுப்பியுள்ளார். சக்கரவர்த்தி மகாபலிக்கு ஆண்டுதோறும் தனது அடியாட்கள் பார்ப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஓணம் திரு திருவிழா இதே ஒரு அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. அதாவது கேரளாவில் ஓணம் கொண்டாடுவது வந்து மகாபலியோட இதுபடியே நடப்ப நடக்குது. வியாசர் வியாசர் மகாபாரதத்தை எழுதிய விஷ்ணு அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் வேதங்களை நான்கு பக்கங்களாக பிரித்து மனித குலத்துக்கு தந்தார். அவருக்கு அனுதினமும் சத்தியாயுகத்திலிருந்து கலியுகம் வரை உயிருடன் வாழ்வது என வரம் அளிக்கப்பட்டுள்ளது. அவரது ஞானமும் அறிவும் உலக மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக நம்பப்படுகிறது. அனுமன் ராமாயணத்தின் முக்கிய பாத்திரமாகவும் பகவான் ராமனின் மிகுந்த ஆழ்ந்த பக்தராகவும் விளங்கி விளங்குகிறார். சுந்தரகாண்டத்தில் அவரது பெருமைகளை பாராட்டப்படுகிறது. சிரஞ்சீவி என அழைக்கப்படும் அனுமன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராமநாமம் கேட்கும்போது அங்கு செல்லுவார் என நம்பப்படுகிறது. அவருக்கு சகல காலங்களிலும் மக்கள் மத்தியில் இருப்பதற்கான சாபமற்ற நிலை வழங்கப்பட்டது. விபீஷணன் ராவணனின் சகோதரர் மற்றும் இல இலங்கையின் சத்தியவான அரசர். தன் சகோதரரின் தவறுகளை எதிர்த்து தர்மத்தின் பக்கமாக இருந்தார். ராமாயணத்தின்படி ராமனின் ஆதரவு பெற்ற விபீஷணன் அவர் வாழ்வை தர்மத்திற்கு அர்ப்பணித்தார். இறுதி இறுதியில் விபீஷணன் தர்மத்தை நிலைநாட்ட சாகா நிலை பெற்றார். கிருபாச்சாரியார் குரு துரோணரின் உறவினர் மற்றும் மகாபாரதத்தின் முக்கிய குரு. குருக்களும் பாண்டவர்களும் வித்யாபாசம் செய்து கொடுத்தவர். இவர் யுகங்களில் ஆன்மீக விளக்கமும் தெய்வ ஞானமும் வழங்குவதற்காக சாகாத வரம் பெற்றவர். பரசுராமர் பரசுராமர் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாவார். இவர் குருஷேத்திரனின் அதிகார துஷ்பிரயோகத்தை ஒழிக்க உலகத்தில் தோன்றினார். யுகங்கள் முழுவதும் குறிப்பாக கலியுகத்தில் தனது செயல்களை சகல சக்தியுடன் வாழ்வார் என குறிப்பிடப்படுகிறது. மார்க்கண்டேயர் மார்க்கண்டேயர் சிவபக்தர் மற்றும் அசுர குலத்தை எதிர்த்தவர். யமனை வென்ற ஒரே மனிதர் என புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் அவருக்கு சாகாத வாழ்வையும் எப்போதும் இளமை நிலையில் இருப்பதையும் வழங்கினார். மார்க்கண்டேயர் தர்மத்தின் வெளிப்படையாகவும் புண்ணியத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். இந்த எட்டு சிரஞ்சீவிகளும் தங்கள் தனித்தன்மை காரணமாக ஒவ்வொரு யுகத்திலும் உலக மக்களின் துயரங்களை நீக்குவதற்காக வாழ்வதாக நம்பப்படுகிறது. அவற்றின் கதைகள் தர்மத்தின் தேவை, தியாகத்தின் பெருமை, ஆன்மீகத்தின் வழிகாட்டல் ஆகியவற்றை கற்றுத்தருகிறது. இந்த நமது யூடியூப் சேனலில் இந்த எட்டு சாகாதவரை பற்றி நாம் படித்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் திருவள்ளுவரும் ஒரு சாகாதவர் தான். நிறையா நூல்கள் எழுதி இன்னும் அவங்க பிறந்தநாள் கொண்டாடுறோம், அவங்கள பற்றி பேசுகிறோன்னா அவங்களாம் சாகாமல் இருக்கிறாங்க தான் அர்த்தம். அது நம்ம எதனா ஒன்று படைக்கணும். அதாவது நம்ம அழி போனதுக்கப்புறம் நம்மளை பற்றி பேசிகிட்டு இருந்தால் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு சான்று. அதை தான் வந்து இந்த ச பதிவில் சொல்லணும்னு நினச்சேன். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல பயனுள்ள தகவலுக்கு எங்கள் தளத்தை பின்தொடர்ந்து புதிய தகவலுக்கு சந்தா வைக்கவும், முப்பட்டான் அழுத்தவும், தொகுப்பு பார்க்கவும், பகிரவும், விரும்பவும், பின்தொடரவும். நன்றி. கனியார் வாழ்க பண்போடு சிந்தாமணி.